அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை பழனியில் நேற்று முதல்வர் காணொலி மூலம் துவக்கி வைத்தார். இரண்டாம் நாள் மற்றும் நிறைவு நாளான இன்று காலை எட்டு மணிக்கு திருவேல் இறைவன் தீத்தமிழ் இசை நிகழ்ச்சியுடன் மாநாடு துவங்கியது. முத்தமிழ் முருகன் மாநாடு மாபெரும் வெற்றி பெற்றுள்ளதாகவும் இந்த மாநாட்டில் பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளதாகவும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்தார்.
நாங்கள் திட்டமிட்டது ஒரு இருபதாயிரத்திலிருந்து இருபத்தி ஐயாயிரம் பேர் வருவார்கள் என்று திட்டமிட்டிருந்தோம். ஆனால் நேற்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் இந்த மாநாட்டிலே கூடியது முருகருக்கு தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எடுக்கின்ற இந்த மாநாட்டை அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள் என்பது கூடிய கூட்டத்திலிருந்து விளக்கமாக தெரிய வந்துள்ளது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதியோடு வடித்தெடுக்கப்பட்டிருக்கின்ற பதினாறு தீர்மானங்கள், சிறப்பு வாய்ந்த தீர்மானங்கள் இன்றைக்கு மாநாட்டிலே நிறைவேற்றப்பட இருக்கின்றன. எப்பொழுதும் போல் நேற்றைக்கு போல் இன்றைக்கும் இந்த மாநாடு முழு அளவு வெற்றி பெறும். கண்காட்சியை பொறுத்தளவில் பக்தர்களுடைய கோரிக்கை, நம்முடைய மாவட்ட அமைச்சர், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோருடைய கோரிக்கைக்கு இணங்க ஐந்து நாட்கள் கண்காட்சி, we are மற்றும் நம்முடைய த்ரீ டி கண்காட்சி அனைத்தும் ஐந்து நாட்கள் நீடிக்கப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு, இந்து சமய அறநிலைத்துறை இணைந்து நடத்துகின்ற நிகழ்ச்சி, முருகர் பக்தர்களால் கொண்டாடப்படுகின்ற நிகழ்ச்சி. ஆகவே தான் முருகர் புகழ் பாடு பாடுகின்ற பதினாறு அடியார்களை தேர்வு செய்து அவர்களுக்கு இந்த மாநாட்டிலே பொற்கிழியும் விருதும் வழங்கப்படுகிறது என்றால் இது முழுக்க முழுக்க அரசியல் சார்பற்ற, அதேபோல் அரசு எடுக்கின்ற விழா விழா விழாவென்பதோடு இந்து சமய அறநிலையத்துறையும் சேர்ந்து எடுக்கின்ற விழா என்பதால் இந்த துறைக்கு அந்த கடமை இருக்கின்றது என்பதால் இந்த விழாவை எடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.